காவியங்கள் பல பேசும் பாரம்பரிய விளையாட்டோடு வெயிலும் மழையும் பகுதியில் நீண்ட நாட்களின் பின் உங்களோடு நான் S A Elan. Welcome to D A poetry. சதுரங்கம். சதுர் அரங்கம் தனிலே சமர் ஒன்று அரங்கேறியது பண்டைய காலம் தனிலே. பகை நாட்டை வீழ்த்திட படையெடுத்து செல்கையில் பலி எண்ணிக்கை குறைத்திட புத்தியால் புரிந்த போர் இதுவாம். புதுமை பல கண்டும் சலித்திடா சமருது இன்றும் நம் மனதில் இடம் பிடித்து நிற்கிறது. இளையோரின் புத்திக்கு இரை போடும் விளையாட்டு இன்றைய கவியை அலங்கரிக்கிறது. கருப்பு வெள்ளை கட்டம் தனில் காய்களை நிறுத்தி சிந்தையில் சிறப்பாய் கணக்கிட்டு அரசை சிறைப்பிடித்து வென்றிடும் விளையாட்டில் சிப்பாய் யானை குதிரை மந்திரி என படை நிறுத்தி பல நுட்பம் தனை புகுத்தி விளையாடிடுவார். சிகரம் தொட்ட சதுரங்கம் தனை சிறுவர் சிந்தையில் மேலும் புகுத்திடுவீர். கவி வரிகள் மனங்களை தொற்றிருந்தால் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் சதுரங்கம் விளையாடி இருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற கவிகளை கேட்க ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு கவியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.